ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்களை பார் பூந்தடிச்சு ஏதாச்சும் ஒரு சந்தை. இந்தா, நான் தான். யாருக்கெல்லாம் பூ வேணும்? பாப்பா
அழகாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி. 3 மணிக்கு எந்திரிச்சு வந்து நாங்கள் இந்த ரோசா பூவை ஒடிச்சு கொண்டு போய் மார்க்கெட்டில் போடணும்.
நீங்கள்லாம் 3 மணிக்கு நல்லா தூங்குவீங்க. ஏன் கோமதி?
ஆமாம்.
எங்களை பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். டெய்லி இதே வேலை தான். 3 மணிக்கு டெய்லி எந்திரிச்சிடணும். பூ ரொம்ப வர்றதுனால 2 மணிக்கு எந்திரிக்கணும். இன்னும் 3 காடு அப்படியே இருக்குது. 2 காடு தான் ஒடிச்சே முடிச்சிருக்கோம்.
எந்த வேலை செய்கிறோமோ இல்லையோ இந்த வேலை மட்டும் தினமும் செய்யணும்.
நேற்று தீபாவளி அப்போ கூட பூ இருக்க விட்டார்.
ஒரு நாள் பறிக்காமல் விட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும்.
பூ வாங்க மாட்டாங்க. மார்க்கெட் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு 7 மணி ஆயிரும். பாம்பு இருந்தால் கூட தெரியாது. ஏன் கோமதி?
பாம்பெல்லாம் தினமும் வந்து
மீட் பண்ணிட்டு போகும்.
மீட் பண்ணிட்டு நல்லா
அவங்களாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். பாம்பெல்லாம் பார்த்து எங்களுக்கெல்லாம் பயமே இல்லை. நீங்களாம் பயப்படுவீங்களா? ஏன் கோமதி? கோமதி நல்லா பயப்படும். இந்த லைட் இல்லைன்னா பூவை ஒடிக்க முடியாது.
இன்னைக்கு குளிர் வேறு ரொம்ப. ஏக்கமுதி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ ஒடிக்கணும்னா ஈஸியான வேலையெல்லாம் இல்லை. இதுக்கு சில இரத்த காயங்களும் சிந்த வேண்டும்.
இங்கே பாருங்க, இந்த செடியிலலாம் எவ்வளோ முள் இருக்குன்னு. என் கையே தேஞ்சு வச்சு
கை கிழிச்சு சாப்பாட முடியாது, கை எரியும். பூரா முள் சரு சருன்னு கிழிச்சிரும் பூ ஒடிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே.
எங்களுக்கு ஒடிச்சு ஒடிச்சு கொஞ்சம் இப்போ பழகிருச்சு.
எனக்கெல்லாம் ரொம்ப புதுசுதான். நான்லாம் இப்போ தான் ஒடிச்சிட்ருக்கேன். பிரியாக்கெல்லாம் கொஞ்சம் சர்வீஸ் இருக்குது.
நாங்கெல்லாம் 30 வருஷமாக பூ போட்டு எடுக்கிறோம். ஆனால் நான் இப்போ தான் ஒடிக்கிறேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து டெய்லி ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் போகும்போதெல்லாம் வருவாங்க.
நான்லாம் இப்போ தான் வந்து இந்த வேலையெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாமல் வந்து செய்கிறேன்.
கோமதி தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டோம்னு நினைக்கிது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வேலையெல்லாம் எந்த வேலையுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசாமல் வீட்டில் ஜாலியாக இருந்தேன்.
என்ன வேலைக்கு போயிட்டு இருந்த?
நான் போனது வந்து கார்பன்ஸ். அது ஈஸியாக தான் இருக்கும் வேலை, ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால ஒன்றுமே தெரியாது, வேலை செஞ்ச மாதிரியே இருக்காது. இங்கே வந்து காட்டு மேட்டில் அலையிறேன். அங்கே ஜாலியாக நெகல்லையே இருந்தேன்.
சுற்றுறது காடு மேடு மலையெல்லாம் சுற்றுறது எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாலும் கடுப்பாயிரும். இதுதான் நல்ல சொர்க்கமான வாழ்க்கை. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக அலையலாம்.
ஜாலியாக தான் பூ.
ஒரு நாள் சிட்டியில் கொண்டு போய் விட்டால் என்னாலையெல்லாம் முடியாது. பூந்தடிச்சு ஏதாச்சும் ஒரு சந்தில் ஒடியாந்துடணும் வெளியே.
இங்கே வந்து ஒவ்வொரு வேலையாக நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன்.
நான் தான் சொல்லி கொடுக்குறேன் அம்முனிக்கு. இல்லைன்னா அம்முனிக்கு ஒன்றும் தெரியாது.
என்னையாட்டு நாற்றுனாலும் கிடைக்க கோமதி தவம் இருக்கணும். தவம் இருந்தாலும் இப்படியெல்லாம் கிடைக்காது பார்த்துக்க. உண்மைதான் கோமதி.
ஆமாம், எல்லா வேலைக்கும் ஹெல்ப் பண்ணுவாப்புல. முதல்ல வேலை வாங்க மாட்டாப்புல, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வேலை வாங்கிட்டாப்புல.
இப்போ பழகணும்ல இப்போ இருந்தே. அப்புறம் நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா யார் சொல்லி கொடுப்பா? அதனால் இப்போ இருந்தே பழகிக்கணும்.
அதுதான் நானே மெதுவாக செஞ்சுட்டு வாரேன்.
எப்பயுமே மெதுவாகத்தான் செய்யும். பாருங்க இங்கே எவ்வளோ ரோஸ் இருக்குன்னு. உங்களுக்கெல்லாம் ரோஜா பூ பிடிக்குமா? நாங்கள் இன்னும் 25 கிலோமீட்ரு கொண்டு போகணும் இந்த பூ ஒடிச்சு திண்டுக்கலுக்கு. 25 கிலோமீட்ரு வரும்ல கோமதி? 2 4 வாய்க்கா இருக்குது இந்த காட்டில்.
இது முடிச்சுட்டு அப்புறம் கீழால காட்டுக்கு போகணும்.
அதுக்கடுத்து கீழால் போகணும், அடுத்து மேலால் வரணும்.
ஆமாம்,
வேலை கிடக்குது. இதை ஒடிச்சு முடிச்சுட்டு போய் சமைக்கணும். ஒரு ஆள் தண்ணி கட்ட வரணும், ஒரு ஆள் பால் கறக்கணும். எங்கள் வேலையை நினச்சி உட்கார நேரம் இருக்காது.
இல்லை எங்கள் செல்லக்குட்டி எந்திரிக்கிறதுக்குள்ளேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடணும்.
செல்லக்குட்டி சரியான செல்லக்குட்டி. நேற்று வேட்டு வெடிக்க கொஞ்சமாவது பயப்படுதா?
எப்படி பார்த்துச்சு காவினேஷ் ஓடிடுச்சு. கீழே வெடிச்சிச்சுல, அதை பார்த்துட்டு அப்புறம் மேலே போகிறதையும் பார்க்குது.
ம், 30 சட்டு.
ம்.
ஏ வாலி நம்பிருச்சு. இந்த எவ்வளோ பூ ஒடிச்சிட்டோம் பாருங்கள் உங்கள்கிட்ட பேசிட்டே. இந்த நான் தான் நிறையா ஒடிச்சிருக்கேன்.
சரி சரி சரி
போதுமா?
சரி, நாங்கள் வைக்கிறோம்.
இந்த பூவை எடு. இங்கே பாருங்க, எங்களுக்கு துணையாக எங்கள் டோமி வந்திருக்கு. அலைக்குட்டி அலைக்குட்டி. ஒரு காடு ஒடிக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கட்டு. பூ எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் பூ வேணும் வாங்க, நாங்கள் தாரோம்.
ம்.
ரோசா அள்ளி காட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஆனால் பூ விலையே இல்லை. எவ்வளோ அழகாக இருந்து என்ன பண்ணுறது? விலை விற்றா தானே ஆகும்.
இப்போ அடுத்த ஒடிக்க போகிறோம்.
டோமி, எங்கே வந்தீங்க? எங்களுக்கு துணையாக இதுக்கு ஒரு நாய் கூட வந்திருக்குது. இது நாயின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், டோமி. டோமி ஹாய் சொல்லு. இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கே பூ எடுக்க போனாலுமேனு எங்கள் டோமி அவரோட குட்டி பின்னாடியே வருவாங்க. இந்தா எப்படி நிற்கிது பாருங்கள். நாங்கள் பையன் அங்கே தூரத்தில் வச்சுருக்கோம், ஆனால் இது எங்களோடய வந்துருச்சு. ஒரு தடவையில் பாம்பெல்லாம் காலிலே மிதிச்சுட்டு கோமதி வால் வந்து சட்டுன்னு அடிச்சிச்சு பாரு.
ம்.
என்னடான்னு பார்த்தா பாம்பு. அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கிட்டேன். நைட்டில் வேலை செய்கிறதுல எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இருந்தாலும் எங்களோட தொழில் இதுதான். எங்களுக்கு பழகிடுச்சு நைட்லேயே வேலை பார்த்து. தூக்கம் வராது 3 மணி ஆனால் 2 மணி ஆனால். பாருங்க பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்க பார்க்க ஒடிக்க ஒடிக்க ஆசையாக இருக்குது, இன்னும் ஒடிக்கணும்னு. ஏ கோமதி?
ம்.
ஆனால் முள் குத்துச்சு வலி தாங்க முடியாது. மற்ற ரோஜா பூ முள் மாதிரி இந்த முள் இருக்க மாட்டேங்குது. குத்துனா ஓவராக வலிக்குது. இந்த ரோஜா பூ செடியெல்லாம் நல்லா தளவு எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் மருந்து சொல்லுங்கள். ஏ கோமதி?
ஆ.
நாங்களும் மருந்தாக வாங்கி வாங்கி அடிக்கிறோம், ஒன்றுமே மாற மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு மருந்து சொல்லுங்கள். நாங்களும் அவ்வளோதான், இன்னொரு பாடு எடுத்து முடிச்சாச்சு. வந்து எதுக்குன்னா இப்படி இடுப்பில் கட்டிக்கிறதுக்கு. இடுப்பில் கட்டிட்டு ஒடிச்சா அது ஈஸியாக இருக்குது. கையில் பிடிச்சிட்டு ஒடிக்க முடியாது. இடுப்பில் கட்டிட்டு ஒடிச்சோம்னா ஒடிக்க ரெடி ஆயாச்சு. நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இப்போ இருக்கோம். எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் அங்கே வீட்டு பக்கத்தில் தோட்டம் இருக்காங்கன்னு ஒடிக்கிறாங்க. நாங்கள் மலை பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆமா, மழை தெரியல. மழை தெரியல.
மழை தெரியாமனு கீழே மணி 4 மணி ஆயிடுச்சு.
கோமதி.
அவ்வளோதான், நாங்கள் பூ உடச்சி முடிச்சிட்டோம். இன்னும் வீட்டுக்கு போயிடணும். வீட்டில் போய் ரோஸை தண்ணியில் போட்டு எடுத்து.
அங்கே யார் சாமி போய் ஒடிப்பா? தண்ணியில் போடுறதுக்கு போயிட்டேன்.
அங்கே போய் ஒடிக்கலன்னா ஒடிக்கணும். அங்கேயும் போய் ஒடிச்சிட்டு எல்லா பூவையும் தண்ணியில் போட்டுட்டு பஸ் வரைக்கும் ரெடி பண்ணி வைக்கணும். நாங்கள் போய் வீட்டுக்கு போகிறோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
போய் தண்ணியில் போடுறதுல பார்க்கலாம். தூக்கி போகலாமா? இது எங்கள் செவந்தி பூ காடு. இந்த காட்டில் தான் அதிக நேரம் வீடியோ எடுக்கிறதே. ஏன்னா டெய்லி அறுத்துருவோம். ஏ கோமதி? ம். நம்மளோட பாதுகாவலர் வர்றார் பாரு. வாளி கொடு. கூட வந்து வாங்கிக்கிற பையன். போட்டோமி. ஈசல் பறக்குது, ஈசல் எட்டி பிடிக்குதான் டோமி. இந்த ஈசல் தெரியுதா? இன்னைக்கு ஈசல் போக்கு போகும் போல இருக்கு. மழை பெய்யுமோ? பாப்பா
தெரியலம்மா, அப்படியே காட்டில் அந்த காட்டில் ஒடிச்சு கொடுத்துட்டு அப்படியே போட்டு வந்துடுறது. பெரிய செடியாக இருக்கிறதுக்கு 100 ஊற்றுனா தானே சார்.
இப்படி அழகா இருக்க பூ.
ம்.
தண்ணியில் போட்டால் தான் வாடாமல் இருக்கும்.
அழகாக இருக்குது.
இதுக்கு மேலே எங்கள் அப்பா வந்து போடணும். தூக்கி அடிக்கணும் கோமதி.
ம்.
ம்.